வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். சென்னிமலை அருகே உள்ள வெப்பிலியில் ஏழாயிரம் தேங்காய்கள் இன்று விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் முப்பது ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டையில் ஆயிரம் கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் நாற்பத்தைந்து ரூபாய் இருபத்தைந்து காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொண்டாமுத்தூரில் இரண்டாயிரம் கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஐயாயிரத்தி நானூறு கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோபால்பட்டியில் அறுபதாயிரம் கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. குறைந்தபட்சம் பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சம் இருபத்தி ஒரு ரூபாய் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சேரியில் மூணாயிரத்தி ஐநூறு கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மதுரை வாடிப்பட்டியில் நாற்பத்தி ஆறாயிரத்தி இருபது தேங்காய்கள் விற்பனையானது. மொத்தம் மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஏழு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் ஒன்பது ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. மொத்தம் நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினாலு ரூபாய் பதினெட்டு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
தேனியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் பத்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினேழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.